ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஸோ இன்னைக்கு வந்து ஒரு புது வீடியோ. நம்ம சேனல்ல இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் vlog போட்டதே இல்லை. வெறும் சமையல் vlog அப்படி தான் நிறைய போட்டிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நம்ம என்னோட தம்பியோட பொண்ணுக்கு வந்து காது குத்துற ஃபங்க்ஷன். ஸோ அதுக்காக நாங்கெல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
காதணி விழா.
காதணி விழா எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கிறோம்.
அவங்க அப்பா
நாங்கள் இங்கேருந்து நம்ம அவங்க வீட்டுக்கு போயிட்டு அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு பார்க்க போறோம் பார்க்க போறோம்.
அவன் டான்ஸ் ஆடலன்னா அவனுக்கு தூக்கம் வராது.
அவனுக்கு தூக்கம் வராது. ஸோ பார்க்கலாமா இன்னைக்கு என்னென்ன நடக்குது, அங்கே என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ நாம வந்து இங்கே என்னென்ன பேக் பண்றோம், அவங்களுக்கு என்னென்ன வாங்கி போக போறோம், வாங்கிட்டோம், அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாமா?
அத்தை அத்தை சீர் செய்யறதுக்கு தம்பி பொண்ணுக்கு.
அத்தை இல்ல, ஐயோ சிரிப்பா இருக்கு. இதெல்லாம் நான் அவங்க செஞ்சதே கிடையாது.
ஆமா,
எனக்கெல்லாம் எங்க காது குத்துற ஃபங்க்ஷன்லாம் வச்சது கிடையாது.
அதனால சோஃபிக்கு
கோயிலுக்கு கூட்டி போய் காதை குத்திட்டு கூட்டிட்டு வந்துட்டாங்க. இவங்க என்னமோ பெருசா ஃபங்க்ஷன்லாம் பண்றாங்க. சரி அத்தை முறைக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலான்ட்டு இருக்கிறோம்.
ஜாலியா தான் இருக்கு. அதான் இப்ப நான் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன், பேக்ல ரெடி பண்றேன்.
ம்
Dress இது எங்களோடது, நியூவா அவங்க எடுத்து கொடுத்தது எங்களுக்கு.
ஆமா, சாரி என்னோட சாரி எங்க?
சாரீஸ் இதெல்லாம் உன் சாரி இந்த
இது என்னோட சாரி.
இது சோஃபியாவோடது.
நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லுங்க. இதை மடிச்சு வச்சிடலாம்.
ஓகே.
இப்போ இது இது வந்து ரெண்டும் சோஃபிக்கு ஒன்று எனக்கு ஒன்றுன்னு எடுத்தாங்க. சோஃபி வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக கட்டணுன்ட்டு இன்னொரு சாரி எடுத்து வச்சுக்கிச்சு, அதான் அது.
ஆமா
இது இது ரெண்டுல எதை வேணாலும் நான் கட்டிக்கிடுவேன்.
சரி.
சரியா? இது சால்வி ட்ரெஸ்ஸு
குர்தா
குர்த்தா வாங்கியிருக்கோம், நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அப்புறம் இன்னொன்று,
இன்னொன்னு இருக்கு, அது என்னன்னு காட்டுங்க.
இது இன்னொரு ட்ரெஸ்ஸு,
வேட்டி சட்டை.
சூப்பராக இருக்கா? வேட்டி, இது ஷர்ட்டு, இது வேட்டி.
நாளைக்கு எல்லாத்தையும் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரியா?
பார்க்கலாம், சால்விக்கு நல்லா இருக்கும்.
ம்
கோல்டு கலர் வச்சிருவோம்.
அடுத்தது மெயின் மேட்ரு.
மெயின் மேட்ரு வந்து கம்மல், காது குத்துறோம்ல, ஆ கம்மல் தான் வாங்கினோம்.
ஆ
சூப்பராக குட்டியாக பாப்பாவுக்கு ஏற்ற அளவுக்கு அழகாக வாங்கியிருக்கோம்.
நல்லா இருக்குல்ல? செம்மையா இருக்கு.
எடுத்து காட்டவா?
வேணாம் வேணாம், இப்படியே நல்லா தெரியுது, நல்லா இருக்கு.
தெரியுதுல்ல?
இது வந்து எத்தனை கிராமு? ரெண்டு கிராமு, கால் சவரன்.
ரெண்டு கிராம். ம்
நல்லா இருக்கான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சொல்லுங்க
உங்க ஃபங் உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல நீங்கெல்லாம் என்ன முறை செய்வீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
சொல்லுங்க. சோஃபியாவுக்கு ஒண்ணுமே தெரியல, சொன்ன புரியல. எல்லாரும் சொல்லி கொடுங்க சோஃபியாவுக்கு, அத்தை அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றத.
ஓகே.
வாங்க, இவங்க தான் ஸ்பெஷல் கேர்ள். நாங்கள் வந்துட்டோம் வீட்டுக்கு. எல்லாம் எப்படி இருக்கு பாரு, ஆட்டம் போட்டு. ஆ டார்லிங் மயக்கத்தில் இருக்கான். டிவி ஆஃப் பண்ணிக்கலாமா? ஆ டயர்ட் ஆயிடுச்சு எங்கள் அம்மாவுக்கு.
எல்லாத்தையும் உள்ள இறக்கணும்ல இப்போ நம்ம எடுத்துட்டு வந்ததெல்லாம் இறக்கிடுறேன்.
ஆமாம், ஆ சரி,
போட்டிருக்காங்க அந்த சைடு. இங்கே தான் சாப்பிட்றதுக்கு.
நாங்கள் வந்து கீழே வந்திருக்கோம். எல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க.
வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் எல்லாத்தையும் வச்சுட்டு கீழே வந்திருக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு
மேலே போய் தூங்க போகிறோம்.
தூங்க போகிறோம். காலையில் பார்க்கலாம்.
ஆமாம், இதோ பாருங்க, பந்தல் போட்டிருக்காங்க. நேராக போட்டாச்சு பந்தல். இங்கே தான் சாப்பாடு. அப்புறம் அப்படியே இங்கே சமைக்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அப்புறம் இங்கே சமைக்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த லாஸ்ட்ல தான் பாப்பாவை உட்கார வைக்கிறதா பிளான் இல்லை?
ஆமாம், அது டெக்கரேட் பண்ணியாச்சு அந்த இடத்த.
இங்க எல்லாம் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டு காலையில் ஏர்லி மார்னிங்காக எழுந்து சமைச்சிருவாங்க. ஃபேன் சவுண்டு பயங்கரமாக கேட்குது.
ஆ, அந்த ஃபேனுக்கு அவ்வளோ சவுண்டு.
சரி, நம்ம போய் படுப்போமா?
ஓகே, ஆ பாய்.
தூங்கலாமா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ ஓகே பாய்.
பாய்.
ஆ டயர்ட் ஆயிடுச்சு.